ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அடை செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் குதிரைவாலி அரிசி ஒரு கப்பு, அது ஒரு கால் கப்பு கடலப்பருப்பு, அதோட இன்னும் கொஞ்சம் கம்மியாக சிறு பருப்பும் துவரம் பருப்பும் சேர்த்து எடுத்துருக்கேன். சின்ன கப்பால் உளுந்து சேர்த்து எடுத்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கழுவி ஊற வைக்கலாம். நல்லா ஊற வச்சுட்டு ஒரு 5 மணி நேரம் ஊறினா போதும். எல்லாம் பச்சை அரிசி, இட்லி அரிசி போட்டு செய்வாங்க. நான் குதிரைவாலி அரிசியில் செஞ்சுருக்கேன். இதுக்கு பருப்பு எடுத்து ஊற வச்ச பருப்பை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். காஞ்ச மிளகா ஒரு ஸ்பூனு, பெருஞ்சீரகம் ஒரு கொஞ்சம், ஒரு 4-5 பூண்டு பல் எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்து ஒரு கிணத்துல ஊற்றிட்டு அடுத்த பருப்பையும் போட்டு அரைச்சிக்கலாம். இது டயட்டுக்கு ரொம்ப நல்லது. அரிசியே சேர்க்காம குதிரைவாலி அரிசியை மட்டும் சேர்த்து செஞ்சுருக்கோம். நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். இதை அரைச்சி நல்லா கலந்துக்கலாம். உப்பு போட்டு கலந்துக்கலாம். இதை நல்லா கலந்துட்டு வெங்காயத்தை அரிஞ்சு அப்படியே போட்டுக்கலாம். வெங்காயம், கேரட்டு வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நல்லா வதக்கியும் செய்யலாம். இது டயட்னால எண்ணெய் சேர்க்காம செய்கிறதுனால அப்படியே வெங்காயத்தை கட் பண்ணி அது மாவோட சேர்த்து அப்படியே தோசை ஊற்றுறேன். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். கண்டிப்பாக இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப நல்லது.